ஹாய் மக்களே, சகலைங்க மூணு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. செம்மல்ல, இனி விஜய்க்கு எந்த ப்ராப்ளமும் வராதுன்னு நினைக்கிறேன். பாரி சார் கூட ஒரு அப்டேட் கொடுத்துருக்காருங்க. ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் பாரி சார் கிட்ட, சரி உங்கள் அறிவை மெச்சுகின்றேன், உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட், காவேரி அரெஸ்ட் ஆவாங்களா அல்லது விஜய் அரெஸ்ட் ஆவாங்களா, கண்ணை மூடிக்கொண்டு சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கொஷின் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பாரி சாரும் செம்மையாக பதில் சொல்லியிருக்காரு. இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த மாதிரி யூகங்களை கொண்டு நீங்களே ஒரு திரைக்கதையை அமைச்சிக்க வேண்டியது, அப்புறம் நீங்களே அதை நெசம்னு நம்ப வேண்டியது, பக்கம் பக்கமாக எழுதி திட்ட வேண்டியது, அப்புறம் டெலிகாஸ்டில் அப்படி எதுவுமே இல்லாமல் போனதும் கமுக்கமாக இருந்துக்க வேண்டியது. முதல்ல இப்படி யாருங்க இதெல்லாம் கிளப்பி விடுறாங்க அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காரு. கிண்டலாக தான் பதில் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன பதிலில் இருந்து விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே அரெஸ்ட் ஆகலாம் மாட்டாங்கன்னு நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அவரை ரொம்ப திட்டுறாங்க போலங்க, பாவம் ரொம்ப வருத்தப்படுறாரு. இவர் தான் டைலாக் எழுதினாருங்கிறப்போ ஃபுல் ஸ்டோரியும் இவருக்கு தானே தெரியும். அவரே போலீஸ் விஜய் காவேரி அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாருன்னா அப்போ கண்டிப்பாக சரியாக தானே இருக்கும். ஸோ விஜய்க்கு என்ன ஆகும்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இது போதுப்பா எனக்கு. அப்புறம் மூணு சகலைஸும் பயங்கர கோவமாக ஃபுல்லாக ஸ்வெட் ஆகி முறைக்கிற மாதிரி ஒரு பிடிஎஸ் வந்திருக்கு. பசுவும் விஜயும் காரில் இருக்கிற மாதிரி கூட ஒரு பிடிஎஸ் பார்த்தோம். சகலைங்க யார் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காங்க? விஜயும் பசுவும் காரில் எங்கே போகிறாங்க, என்ன ஏதுன்னு என்னால் எதுவும் கெஸ் பண்ண முடியலைங்க. கண்டிப்பாக மூணு பேரும் சேர்ந்து பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. குமரன் முகத்தில் அடியெல்லாம் கூட பட்டிருக்கு. இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ப்ராப்ளமை சரி பண்ணுற மாதிரி காட்டுறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. மூணு பேரும் சேர்ந்து என்ன சம்பவம் பண்ண போகிறாங்கன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாய்.